Hello friends, welcome back to my channel. Green peas masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது சைட் டிஷ்ஷாக சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கலரே க்ரீனாகவும் இருக்கும், பார்க்குறதுக்குமே நல்ல கலர்ஃபுல்லாக இதாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக அந்த வெங்காயம் ஃப்ரை ஆகிடும். இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனது பிறகு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பட்டை பட்டை ரெண்டு, ச கிராம்பு ரெண்டு, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஒரு டீ சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இது எல்லாம் ஃப்ரை முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு இதுலேயே ஆட் பண்ணி அதையும் இதோடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இது எல்லாம் நான் ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஒரு பத்து இலை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை அது சின்னதாக ஒரு கைப்பிடி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கறி மசால் தூள் அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரோசன் பீஸ் இருந்துச்சுன்னா அது ஒரு கப் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் பீஸாக இருந்தால் நான் கொஞ்சம் வேக வச்சு போடுங்க. ஃப்ரோசன் பீஸாக இருந்தால் ஒரு கப் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கு எவ்வளோ சால்ட்டு தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஏற்கனவே வெங்காயத்தில் சால்ட்டு போட்டிருக்கோம் நம்ம, அதனால் இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஒரு டிஞ்ச டீ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சி கழுவுன ஜார் அந்த தண்ணியவே இதில் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சிம்மரில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். என்னுடைய டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுருந்து அடுப்பை நிறுத்தி விட்ருங்க. இது சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.